ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ஏ.ஆர். முருகதாஸ் வந்து புதுசாக ஒரு படம் இயக்க போகிறாரு. அந்த படம் யார், அந்த படம் என்ன, அந்த படத்தில் யார் ஹீரோவாக நடிக்க போகிறாங்க, அதுவும் 400 கோடி பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாரு முருகதாஸ் சார். அதில் யார் ஹீரோவாக பட போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஏ.ஆர். முருகதாஸ் சார் இயக்கிய படங்களில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகதாஸ் சார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இயக்குனர் ஏ.ஆர். முருகதாஸ் சார் வந்து சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்கும் அடுத்த படத்தை இயக்குவதற்காக ஆரம்ப கட்ட பணிகள்லாம் செய்து வர்றாங்க. இந்த நிலையில் இந்த படத்தை முடித்துவிட்டு அவர் அடுத்த கட்டமாக 400 கோடி பட்ஜெட்டில் ஒரு படத்தை இயக்க உள்ளதாக தகவல் வெளியாகிருக்கு. அதில் யார் ஹீரோவோ நடிக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அதில் பல முன்னணி ஹீரோக்கெல்லாம் நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் அதில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இதில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் திரையுலகில் முன்னணி இயக்குனரான ஏ.ஆர். முருகதாஸ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த தர்பார் படத்தை இயக்கிய பின்னர் 4 வருடமாக அவர் எந்த படத்தையும் இயக்காமல் இருந்தார். இந்த நிலையில் தற்போது அவர் வந்து சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்கும் அடுத்த படத்தை இயக்க உள்ள நிலையில் இந்த படத்தில் படப்பிடிப்பு வரும் ஏப்ரல் மாதம் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில் சிவகார்த்திகேயன் படத்தை முடித்துவிட்டு அவர் அடுத்ததாக பாலிவுட் நடிகர் சல்மான் கான் படத்தை வந்து இயக்க உள்ளதாகவும் அந்த படத்தில் மொத்த பட்ஜெட் 400 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ.ஆர். முருகதாஸ் சார் ஏற்கனவே அமீர்கான் நடிப்பில் உருவான கஜினி, அசாய்குமார் நடிப்பில் உருவான ஹாலிவுட் மற்றும் சோனலிஷி சின்ஹா நடிப்பில் உருவான அகிரா ஆகிய பாலிவுட் திரைப்படங்களை இயக்கிய நிலையில் தற்போது மீண்டும் மாசாக பாலிவுட் திரையுலகில் ரீஎன்ட்ரி ஆக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுது. மட்டுமல்லாமல் ஏ.ஆர். முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் ஹீரோவாக நடிக்கும் SK23 திரைப்படத்தில் ஹீரோயினாக நடிக்கப் போவது யார் என்கின்ற அப்டேட் தற்போது வெளியாகிருக்கு. அயலான் படத்தின் வெற்றிக்கு பின்னர் சிவகார்த்திகேயனுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிந்த வண்ணமாக இருக்குது. அதே டைமில் அவர் நடிப்பில் தற்போது SK21 திரைப்படம் வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்தை கமலஹாசன் தயாரிக்க ராஜ்குமார் பெரியசாமி இயக்கிட்டு இருக்காங்க. இதில் சிவகார்த்திகேயனும் சாய் பல்லவியும் முதல் முறையாக ஜோடி சேர்ந்து நடித்திருக்காங்க. இந்த படத்தில் ஜிவி பிரகாஷ்குமார் வந்து இசையமைத்துள்ளார். இதன் ஷூட்டிங் வந்து முடிந்து பின்னணி பணிகள்லாம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இதையடுத்து சிவகார்த்திகேயன் நடிக்க உள்ள படத்தை ஏ.ஆர். முருகதாஸ் இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்திற்கு தற்காலிகமாக SK23 என்று பெயரிட்டு உள்ளன. அதிரடி ஆக்ஷன் கதையம்சம் கொண்ட இந்த படத்தின் படப்பிடிப்பு இன்று பூஜையுடன் தொடங்கியது. இதனிடையே இப்படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடிக்க போகிற போவது யார் என்ற குழப்பம் நீடித்து வந்த நிலையில் தற்போது அது குறித்த முக்கிய தகவல் வந்து வெளியாயிருக்கு. முதல்ல இப்படத்தில் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக பூஜா ஹென்றி தான் நடிக்க உள்ளதாக சொன்னாங்க. பின்னர் வந்து கீதா ராமன் பட பிரபலம் வந்து மிருணல் தாக்கூர் பெயர் தான் அடிபட்டது. ஆனால் இவர்கள் ரெண்டு பேருமே இந்த படத்தில் வந்து நடிக்கவில்லையாம். இதில் வந்து ருக்மணி வசந்த் என்கின்ற கன்னடக நடிகை தான் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடிக்க உள்ளாராம். இந்த படத்தின் மூலமாக தமிழில் ஹீரோயினாக இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக அறிமுகமாகறாங்களாம் அவர்கள். ருக்மிணி வசந்த் வந்து பெங்களூரில் பிறந்து வளர்ந்தவர்களாம். கர்நாடக திரையுலகில் ட்ரெண்டிங் ஹீரோயாக வலம் வந்துட்டு இருக்காங்க இப்போ. அங்கு இவர் நடிப்பில் வெளிவந்த சப்த சாகத் என்ற எல்லோ என்ற திரைப்படம் பிளாக் பஸ்டில் ஹிட் ஆச்சு. அதில் இவர்களோட நடிப்பு ரொம்பவும் பாராட்டுக்குரியதாக எல்லோராலும் பாராட்டப்பட்ட ஒரு ஆக்டிங்காக அதில் இருந்தது. அவரை தற்போது சிவகார்த்திகேயன் படம் மூலமாக ஹாலிவுட்லேயும் அறிமுகப்படுத்த உள்ளார் இயக்குனர் ஏ. ஆர். முருகதாஸ். இதுவரை சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக அறிமுகமான ஸ்ரீவித்யா, கீர்த்தி சுரேஷ், பிரியங்கா மோகன் ஆகியோர் முன்னணி நடிகைகளாக வலம் வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்லாமல் இவர்களெல்லாம் முன்னணி ஹீரோயினாக பல படங்களில் நடித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம இதில் வந்து ருக்மிணி வசந்த் வந்து முதல் டைமில் அறிமுகமாகியிருக்காங்க நம்ம சிவகார்த்திகேயன் படத்தில். அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் முருகதாஸ் வந்து இவங்கள முதல் டைமாக நம்ம ஹாலிவுட்டில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பல வெற்றி ஹீரோக்களை கொடுத்த நம் ஏ. ஆர். முருகதாஸ் சார் இப்போ வந்து இவங்கள ஃபஸ்ட் டைமாக நம்ம ஹாலிவுட்டில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மட்டுமல்ல, பல வெற்றி படங்களில் தமிழில் தீனா, ரமணா, கஜினி, துப்பாக்கி, ஏழாம் அறிவு ஆகிய படங்கள் மூலமாக மக்களுடைய கவனத்தை ஈர்த்தவர் தான் நம் ஏ. ஆர். முருகதாஸ் சார். கடைசியாக அவர் ரஜினியை வைத்து தர்பார் படத்தை இயக்கியிருந்தார். அதன் பிறகு இவர் வந்து நடிகர் விஜயுடன் 65வது படத்தில் இணைவதாக உறுதி செய்திட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அது கைவிடப்பட்டது. அவரது கதையான ராக்கி சமீபத்தில் திரிஷா நடிப்பில் வெளியாகி கலவையான விமர்சனத்தெல்லாம் பெற்றுட்டு இருந்தது. இந்த நிலையில் இவர் நடிகர் சிவகார்த்திகேயனுடன் இணைந்திருப்ப தகவல் வெளியாயிருக்கு. அந்த படம் தான் SK23. இன்னும் அந்த படம் கன்ஃபார்மாக இந்த படம் பெயர் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி இன்னும் சொல்லலை. இன்னும் சில நாட்களில் அது படத்தோடைய பெயர் வந்து உறுதி செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் நடிகர் சிவகார்த்திகேயன் தற்போது மாவீரன், அயலான் ஆகிய படங்கள் எல்லாம் கைவசம் வைத்திருந்தார்.
கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாகவே சிவகார்த்திகேயனும் முருகதாசும் இணைந்து படம் செய்ய இருந்த நிலையில் தற்போது அது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என தகவல் வெளியாயிருக்கு. படத்தை லைட் ஹவுஸ் மூவி தயாரிக்க இருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகும் என சொல்லியிருக்காங்க. மட்டும் இல்லாமல் ஏ.ஆர். முருகதாஸ் வந்து பல வெற்றி படங்களை தந்திருக்காரு. இந்தியா திரைப்பட இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர் என தெலுங்கு, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழி படங்களில் வந்து இயக்கிட்டு இருக்காரு. தீனா திரைப்படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமானவர் தான் நம் ஏ.ஆர். முருகதாஸ் சார். அது மட்டும் அல்லாமல் ரமணா, கஜினி, துப்பாக்கி உள்ளிட்ட பல வெற்றி படங்களை தந்தவர் தான் நம் ஏ.ஆர். முருகதாஸ் சார். அவரை பற்றி அவருடைய தொடக்க கால வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முருகதாஸ் சார் வந்து கள்ளக்குறிச்சியில் தான் பிறந்து திருச்சியில் பிஷப் ஹீபர் கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றார். இவர் தனது கல்லூரி பருவத்தில் தமிழ் சினிமா துறையில் ஆர்வமாக இருந்திருக்கிறாரு. கல்லூரி பருவத்திலேயே கலை நிகழ்ச்சியில் பங்கேற்பது, நடிப்பது, பிரபலமான நடிகர்களை போல் குரலை மாற்றி பேசுவது போன்ற பல விஷயங்களில் ரொம்பவும் ஆர்வமாக இருந்திருக்கிறாரு நம்ம முருகதாஸ் சார். அது மட்டும் இல்லாமல் பள்ளி பருவத்திலேயே சிறு கதைகள், நாவல்கள் எழுதுவதில் ரொம்பவும் ஆர்வமாக இருந்திருக்கிறாரு. இது அவர் நண்பர்கள் வந்து அவரை ரொம்பவும் ஊக்கப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைமாக அவர் வந்து தொழிலை வந்து யாருக்கிட்ட எழுதினார் தெரியுமா? எழுத்தாளர் கலைமாமணியிடமிருந்து தான் ஆரம்பித்தாராம். ஃபர்ஸ்ட் டைமாக அவர்கிட்ட தான் எழுதி கதையெல்லாம் கொண்டு போய் அவர்கிட்ட தான் கொடுத்ததாக சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து பூச்சூடவா என்ற தமிழ் படத்தில் நடித்திருக்கிறாரு ஃபர்ஸ்ட் டைமாக. எஸ்கே சூர்யாவிடம் வாலி, குஷி போன்ற படங்களில் உதவி இயக்குனராகவும் பணியாற்றியிருக்கிறாரு ஏ.ஆர். முருகதாஸ் சார். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக திரைப்பட வாழ்க்கைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தார். இவர் ஃபர்ஸ்ட் டைமாக எடுத்தது வந்து ரமணா திரைப்படம். அதுக்கு முன்னாடி வந்து தீனா திரைப்படம். தமிழ் நடிகர் விஜயகாந்தின் முக்கிய திரைப்படமாக அமைந்ததுடன் அதன் புரட்சிகரமான கருத்துக்களாகவும் பெரிதும் பாராட்டப்பட்டது ரமணா திரைப்படம்தான். ரமணா திரைப்படம் தெலுங்கிலும் தாகூர் என்ற பெயரில் சிரஞ்சீவி நடிக்க மீண்டும் திரைப்படமாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஏ.ஆர். முருகதாஸ் சார் வந்து 2001ஆம் ஆண்டு தீனா படத்தை வந்து இயக்கினார். அதுக்கப்புறம் 2002 வந்து ரமணா, 2005 கஜினி, அதுக்கப்புறம் 2006 ஸ்டாலின், அடுத்தது 2008 வந்து கஜினி, 2021 ஏழாம் அறிவு, இப்படி பல வெற்றி படங்களை தந்தவர் தான் நம் ஏ.ஆர். முருகதாஸ் சார். அது மட்டும் இல்லாமல் 2012 துப்பாக்கியும், 2014 ஹாலிடேவும், 2014 கத்தி, 16 அகிரா, 17 ஸ்பைடர், 2018 வந்து சர்க்கார், 18லேயே மறுபடியும் விஜயின் 62வது படம். அதுக்கப்புறம் 2020 வந்து தர்பார் படம். இப்போ வந்து பல படங்களால் நடிக்கிறதுக்காக நிறைய ஹீரோயினில் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ ரீசெண்டாக 4 வருஷமாக எந்த படமும் எடுக்காதனால இப்போ வந்து ஒரு படம் இயக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஏ ஆர் முருகதாஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. அப்படி தெரிவிப்பதன் மூலமாக உங்களுக்கு எந்த இயக்குனர் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. Thank you.